வணக்கம். இன்றைக்கி Sivankan cross cut four into four pattern already போட்டிருக்கிறேன் ஃபுல் டுட்டோரியல். அதே மாதிரி கூட தான். நான் ஹேண்டில் வந்து ரொம்ப நல்லா நீளமாக போட்டிருக்கிறதுனால அதுக்காக இந்த வீடியோவை நான் போடுறேன். ஃபுல் டுட்டோரியல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன். ஹேண்டிலுக்கு வந்து உள்ளே ஸ்டஃபிங்க்கு வைக்கிறதுக்கு வந்து மூணு ஒயர், ஒரு ஹேண்டிலுக்கு மூணு மூணு ஒயர், மொத்தம் ஆறு ஒயர். எட்டு அடியில் ஆறு ஒயர் வெட்டியிருக்கிறேன். அப்புறம் வெளியில் போடுறதுக்கு வந்து ப்ரௌன் கலரில் ரெண்டு, இந்த எல்லோ கலரில் ஒரு ஒயர், ஒரு கைப்பிடிக்கு பதினொன்றரை அடி வெட்டியிருக்கிறேன். ஒரு ஒரு கைப்பிடிக்கும் பதினொன்றரை அடி வெட்டியிருக்கிறேன். மூணு ஒயர் ஹேண்டில் போட்டிருக்கிறேன். நீளமாக வேணும்னு கேட்டாங்க. இந்த ஹேண்டில் வந்து இந்த அளவுக்கு நீளமாக மொத்தமாக வந்து ஹேண்டிலோட ஹைட்டே ஜாஸ்தியாக நல்லா ஹைட் வந்திருக்குது. நான் நாலரை அடி அஞ்சு அடிக்கு பக்கமாக வந்திருக்குது வள வளைஞ்சு வர்றது. நான் செவுத்துல மாட்டி தான் அதை காட்டியிருக்கிறேன் பாருங்கள். ஃபுல் வியூவுமே வந்து கடைசியில் நல்லா ஃபுல் வியூவும் தெரியும். இப்போ இது மேலேயும் கீழேயுமா வருது. மூணு ஒயர் ஹேண்டில். ஹேண்டில் நீளமாக போட்டிருக்கிறதுனால இது எப்படி இருக்குதுங்கிறது பார்க்குறக்காக தான் இதை இந்த வீடியோவை இந்த இதுதான் ஃபுல் லுக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்குது. பேஸ்கெட்டோட டுட்டோரியல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன், அதில் பார்த்தா தெரியும். பாருங்கள். Thank you.